அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது புதன்கிழமை 5/11/2025 ஐப்பசி மாதத்தோட பௌர்ணமி திதி அன்னாபிஷேகம் அப்படிங்கிறது நடைபெற போகின்றது. இந்த பௌர்ணமி திதியானது எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய்க்கிழமை 4ஆம் தேதி இரவு 9:43 மணிக்கு ஆரம்பித்து புதன்கிழமை இரவு 7:27 மணி வரை இருக்கின்றது. மற்ற எந்த மாதங்களிலும் இந்த அன்னாபிஷேகம் அப்படிங்கிறது நடைபெறுவது கிடையாது பௌர்ணமி திதியில். ஆனால் ஐப்பசி மாதத்தில் மட்டும் ஏன் வந்து இந்த அன்னாபிஷேகம் நம்ம சிவன் கோவில்களில் லிங்க திருமேனிக்கு நடக்கிறது அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த ஒரு மாதத்தப்பதான் சந்திரன் தான் இழந்த அனைத்து கலைகளையும் திரும்ப பெற்று மிக பொலிவோடு காட்சி கொடுத்தார் அப்படின்னு சொல்லப்படுது. அன்றைய தினம் நம்ம வீடுகளில் நீங்கள் சிவலிங்கம் வச்சிருந்தாலும் சரி, அல்லது கோவில்களில் நீங்கள் போய் அங்கே வழிபாடு செய்வதாக இருந்தாலும் சரி, நாம் செய்ய வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருமே ஒரு பழமொழி வந்து கேட்டிருப்போம், சோறு கண்ட இடமே உனக்கு சொர்க்கம் அப்படின்ட்டு. யாராவது ஓசியில் சோறு போட்டால் நீ அங்கேயே உட்காந்துட்டு இருப்ப அப்படிங்கிறத தான் நம்ம வந்து ஜென்ரலாக கொலாக்கியல் டேர்மில் உனக்கு சோறு கிடைச்சா போதும், உனக்கு அந்த இடம் சொர்க்கம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் அதற்கு உண்மையான அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் ஒருத்தவங்க ஐப்பசி பௌர்ணமியில் அன்னாபிஷேகத்தை கண்குளிர பார்க்கிறார்களோ அவர்களுக்கு சொர்க்கத்தில் இடம் கிடைப்பது உறுதி அப்படிங்கிறத தான் அது நமக்கு உணர்த்துகிறது. இந்த ஐப்பசி பௌர்ணமியில் எல்லா சிவன் கோவில்கள்லையும் பொதுவாக மாலை நேரங்களில் தான் இந்த அன்னாபிஷேகம் அப்படிங்கிறது நடைபெறும். நல்லா பச்சரிசியை குழைவாக வடித்து அதை வந்து அழகாக சிவலிங்கத்தின் மேலே அழகாக அலங்காரம் செய்வாங்க. முன்னாடி காலங்கள்லாம் இந்த காய்கறிகள், கனிகள், அதுக்கப்புறம் இந்த அப்பம், வடை இதெல்லாம் வைக்கிற பழக்கம் கிடையாது. வெறும் அன்னத்தால் மட்டும்தான் அலங்காரம் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ காலம் மாற மாற காய்கறிகள், கனிகள், அப்ப வகைகள், வடை இதெல்லாம் வச்சு ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணுறாங்க. ஸோ அந்த ஒவ்வொரு அன்னத்திலும் சிவலிங்கம் இருப்பதாக ஐதீகம். சிவபெருமானே அந்த ஒவ்வொரு சாத பருக்கையில் இருப்பதாக ஐதீகம். அதனால நம்ம வந்து அதை கண்குளிர பார்த்தாலே அவ்வளோ நன்மைகள் நமக்கு ஏற்படுமா. இந்த சிவலிங்கம் இருக்குது இல்லையா, அதை மூன்று பாகங்களாக பிரிக்கிறாங்க. அடிப்பாகம் வந்து பிரம்ம ரூபமாகவும், நடுப்பகுதி அப்படிங்கிறது விஷ்ணு அம்சமாகவும், மேலே பகுதி அந்த பானம் அப்படிங்கிறது வந்து சிவபாகமாகவும் அதை வந்து பிரிக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அந்த 1.5 மணி நேரம் இந்த அன்னம் வந்து அந்த சிவலிங்கத்தின் மேலே இருக்கும். இதில் நடுப்பகுதியும் மேல் பகுதியிலும் இருக்கக்கூடிய சாதத்தை, அந்த அன்னத்தை நம்ம மனிதர்கள் வந்து சாப்பிடக்கூடாது. அதை வந்து எதற்கு கொடுத்துட்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடலில் போய் அதை வந்து கரைச்சிடுறாங்க. அதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன உயிரினங்கள்லாம் அதை சாப்பிடட்டும் அப்படின்ட்டு. அடிப்பாகத்தை மட்டும்தான் வந்து மனிதர்களுக்கு கொடுக்குறாங்க, அவங்க சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக. இந்த ஒரு அன்னாபிஷேகத்தை பார்ப்பதன் மூலம் பல கோடி புண்ணியங்கள் நமக்கு கிடைக்கும். தொழில் மந்தமான தொழில் இருப்பவர்களுக்கு தொழில் நன்றாக நடக்கும், திருமண பாக்கியம் கிடைக்கும், குழந்தை பேறு கிடைக்கும். நோய் நொடிகளால் கஷ்டப்படுறவங்களுக்கு அந்த அன்னத்தை வாங்கி சாப்பிட்டா நோய் நொடியெல்லாம் வந்து தீர்ந்துடும் அப்படின்ட்டு நிறைய விஷயங்கள் இருக்குது. படிக்கிற பிள்ளைகள் அந்த அன்னத்தை சாப்பிட்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த அன்னாபிஷேகத்தன்று நம்ம செய்ய வேண்டிய, கோவிலுக்கு வாங்கி தர வேண்டிய சில பொருட்கள் என்ன? நிறைய பொருட்கள் நம்ம சிவன் கோவிலுக்கு வாங்கி தரலாம். ஏன்னா குறைவே கிடையாது, ஒரு பெரிய லிஸ்டே இருக்குது. சிவன் அப்படிங்கிறவர் அபிஷேக பிரியர். வாசனை திரவியங்கள், அபிஷேக பொருட்கள், அர்ச்சனை பூக்கள், இலைகள் எல்லாமே நம்ம வாங்கி தரலாம். ஆனால் இந்த ஐப்பசி பௌர்ணமியில, வருடத்துல ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய இந்த ஐப்பசி பௌர்ணமியில நாம் வாங்கி தர வேண்டிய சில முக்கியமான பொருட்கள் அப்படிங்கிறத இப்போ என்னன்னு இந்த பதிவில் பார்க்கலாம். அதே போல் நீங்கள் வீட்டில் சிவலிங்கம் சின்னதோ பெருசோ வச்சுருந்தாலும் நீங்கள் அதற்கும் அன்னாபிஷேகம் அப்படிங்கிறத செய்யணும். அந்த அன்னத்தை வீட்டில் இருக்கிறவங்களே பகிர்ந்து உண்ணலாம். இந்த ஐப்பசி மாதத்தில் நம்ம முதல்ல வாங்கி தர வேண்டியது, இந்த பௌர்ணமிக்கு கோவிலுக்கு வாங்கி தர வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பச்சரிசி அவசியம் வாங்கி தரணும். உங்களால் என்ன முடியுதோ 1 கிலோவோ அல்லது 2 கிலோவோ பச்சரிசியை வாங்கிட்டு போய் கொடுத்துடணும். அதிலும் வந்து நம்ம அவங்க சாப்பாடெல்லாம் வடிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வாங்கிட்டு போய் கொடுத்தாதான் அதை அவங்க வந்து சாதமாக வடித்து அலங்காரத்துக்கு பயன்படுத்த முடியும். நீங்கள் வந்து அன்னாபிஷேகம் 6 மணிக்கு பார்க்க போறீங்கன்னா 6 மணிக்கு உங்கள் கையில் பச்சரிசி எடுத்துகிட்டு போனீங்கன்னா அது எந்த வகையிலையும் பிரயோஜனப்படாது. அதனால் காலை நேரத்திலேயோ அல்லது மதிய நேரத்திலேயோ நீங்கள் கோவில் திறந்திருக்கும், அந்த நேரத்தில் போயிட்டு நீங்கள் பச்சரிசியை கோவிலுக்கு கொடுப்பது அப்படிங்கிறது நல்லது. பச்சரிசி ஏன் நம்ம தரோம்னா, சந்திரனுடைய தானியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல்லு தான். அதிலிருந்து எடுக்கக்கூடிய அரிசியை நாம் வந்து அன்னமாக அலங்காரம் செய்ய போகிறோம். அதனால் பச்சரிசி தயவு செய்து நீங்கள் நாளைக்கே கூட உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் எப்போ அன்னாபிஷேகம் நடைபெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதை கொடுக்கலாம். இரண்டாவது மிக முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநீறு. இந்த திருநீறு இல்லாமல் நம்ம சிவபெருமானை பார்க்கவே முடியாது. திருநீறு இல்லாத நெற்றி பாழ் அப்படின்னு சொல்லப்படுது.
மந்திரமாவது நீரு வானமாவது மேரு அப்படின்னு ஒரு பாடல் கூட இருக்குது. ஸோ அந்த திருநீருனால பல அதிசயங்களை நிகழ்த்தக்கூடியவர் சிவபெருமான். அதனால திருநீரு நீங்க அவசியம் வாங்கி தருவது அப்படிங்கிறது நல்லதுங்க. மூன்றாவது முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்கள். நீங்கள் வந்து அபிஷேகத்திற்கு பால், தயிர், அதுக்கப்புறம் விளக்கேற்றுவதற்கு நெய், இதை மாதிரியான பொருட்களை நீங்கள் வாங்கி தரலாங்க. இந்த மூன்றுமே வெள்ளை நிறத்தில் தான் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா சந்திரன் அப்படின்னு பார்த்தா அவர் அன்றைய தினம் மிக பிரகாசமாக வானத்தில் தன்னுடைய முழு அழகோடு ஒளி வீசி கொண்டிருப்பார். அதனால இந்த வெள்ளை நிற பொருட்களை நீங்கள் வாங்கி தருவது அப்படிங்கிறது நல்லது. இதை தவிர்த்து நம்ம வந்து வில்வ இலைகள், நந்தியம்பெருமானுக்கு அருகம்புல் மாலை, இன்னும் நிறைய பொருட்கள், மாதுளஞ்சாறு, கருப்பஞ்சாறு, மாப்பொடி, எல்லாம் நிறைய பொருட்கள் இருக்குது. அது எல்லாமே நம்ம வாங்கி தரலாம் சிவபெருமானுக்கு. காய்கறிகளை போய் நீங்கள் கொடுக்கலாம். எவ்வளோ விஷயங்கள் அன்னைக்கு நம்ம வந்து கோவிலுக்கு வாங்கி கொடுக்கலாம். ஸோ உங்களால் என்ன முடியுமோ அதை நீங்கள் அவசியம் வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறது நல்லது. அதே போலவே அன்னைக்கு நீங்கள் ஏழை எளியவர்களுக்கு இந்த அதாவது ரொம்ப உண்மையாலுமே கஷ்டப்படுறாங்க அவங்களுக்கு நம்ம தானம், இந்த மாதிரி உணவுகளை தானம் செய்வதும் நல்லது. அதே போல் பசுக்களுக்கு, காகத்திற்கு, கடல்ல வாழக்கூடிய மீன்களுக்கு அன்றைய தினம் நாம் சில பொருட்களை தானம் செய்வதும் நமக்கு கோடி புண்ணியங்களை பெற்றுத்தரும். எது செய்யறோமோ இல்லையோ அன்றைய தினம் நம்ம வந்து சந்திரனை தரிசனம் செய்வது அப்படிங்கிறது நல்லது. அந்த முழு நிலவுக்கு கீழே நம்ம போய் அமர்ந்து ஒரு அரை மணி நேரமாவது அமர்ந்து அதனுடைய ஒளிக்கதிர்கள் நம் உடம்பில் நம்ம தோலில் ஊடுருவதை நம்ம வந்து உறுதி செஞ்சுக்கணும். அப்படி நம்ம செய்யும்போது நமக்குள்ளார ஒரு புதிய புத்துணர்ச்சி, ஒரு புது தெம்பு, ஒரு புது எழுச்சி அப்படிங்கிறது உருவாவதை நீங்களே கண்கூடாக காணலாம்ங்க. சரிங்க, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.